தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
இந்த கல்விக்காக ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் வெள்ளி ஒதுக்கி அதிலிருந்து இப்போ 72,000 வெள்ளி கொடுத்துருக்கின்றோம். மீதம் சில பிரதிநிதிகள்லாம் வருவாங்க.
மகா மாரியம்மன் ஆலய தேவஸ்தானத்தின் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கும் பத்துமலை திருத்தலத்தில் மிக அற்புதமான பத்துமலையை பக்தி மலையாக மாற்றி உலகம் போற்றும் உலக அளவில் உன்னத ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கும் மலேசிய நாட்டின் சமய காவலரான Tan Sri Dato doctor R Nataraja அவர்கள் நாட்டில் உள்ள பல இயக்கங்களுக்கும் ஆலயங்களுக்கும் குறிப்பாக நம் மாணவர்கள் கல்வியில் முன்னேற வேண்டும் என்று மிகப்பெரிய ஆசையோடு திகழக்கூடியவர். அதற்காக தான்ஸ்ரீ அவர்கள் ஆண்டுதோறும் ஆலயத்தின் கல்வி அறவாரியத்தின் கீழ் நம் மாணவர்களுக்காக 1,00,000 கல்வி நிதியை ஒதுக்கியுள்ளார். அதன் அடிப்படையில் இவ்வாண்டும் 72,000 வெள்ளியை இதுவரை மாணவர்களுக்கு அளித்துள்ளார். அண்மையில் நடந்த இந்நிகழ்ச்சியில் 5 பல்கலைக்கழக மாணவர்களுக்கு தலா 5,000 வெள்ளியும் ஒரு மாணவருக்கு மடிக்கணினியும் வழங்கப்பட்டது. அது குறித்து தான்ஸ்ரீ அவர்கள் ஊடகவியலாளர்களுடன் கூறியதாவது:
ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் தேவஸ்தானம் கல்வி நிதி வழங்கி வருகின்றோம். அதே நேரத்தில் எங்களால் இயன்ற உதவிகளையும் செய்து வருகின்றோம். எனவே இன்று எங்களுடைய தேவஸ்தானத்தினுடைய ஆண்டு கூட்டம், நேற்று ஆண்டு கூட்டம், இன்று தேர்தல் ஆண்டு தேர்தல் கூட்டம் எல்லாம் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள். இன்று உங்கள் அனைவருக்கும் இந்த பண காசோலைகளை வழங்குவதற்கு வந்திருக்கின்றோம். அதற்கு வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தேவஸ்தானம் ஆண்டு கிளாங் சுப்பிரமணிய சுவாமி கோயில் கட்டட நிதிக்கு 5000 ரூபாய் கொடுத்தோம். லபுவான் திருமுருகன் ஆலய வளர்ச்சி நிதிக்கு 10,000 ரூபாய் கொடுத்திருக்கிறோம். மாணவர் முழக்கம் அரையிறுதிப் போட்டி நம்பிக்கை செய்தி நிறுவனம் 5000 ரூபாய் கொடுத்திருக்கிறோம். நாதஸ்வர தமிழ் வித்வான் கொடுக்க போகிறோம். இப்படி இந்த ஆண்டு அது வரைக்கும் 72,800 வெள்ளி தேவஸ்தான நிதியிலிருந்து நன்கொடை வழங்கப்பட்டிருக்கின்றது. அதுதான் முக்கியமான விஷயம். அடுத்து நம்முடைய தேவஸ்தானம் இன்றைய தேர்தல் பிறகு புதிய நிர்வாகம் பொறுப்பேற்றிருக்கின்றது. நம்முடைய பணிகள்லாம் இப்போ ஆரம்பிக்க போகிறோம். தைப்பூசமும் நெருங்கி வருகின்றது. இதற்கிடையில் அபிவிருத்தி வேலைகள் பத்துமலையிலே தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நீங்கள் பல மாற்றங்களை இவ்வாண்டு தைப்பூசத்திலே நீங்கள் பார்க்கலாம். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு இன்னும் அதிகமான மாற்றங்களும் பல வசதிகளும் செய்து தருவதற்கு தேவஸ்தானம் முன் வந்துள்ளது, செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே உங்களுடைய எல்லோருடைய உழைப்பாலும் உங்களுடைய ஆதரவாலும் மக்களினுடைய ஒத்துழைப்பு ஆதரவு, நீங்கள் பத்திரிகையாளர்கள்லாம் எங்களுக்கு கொடுக்குற ஆக்கம் ஊக்கம் எல்லாத்துக்கும் தேவஸ்தானத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். நம்ம கொடுத்தது வந்து சொல்லி காட்டுறதுக்கு இல்லை, நம்ம தேவஸ்தானம் செய்கின்றது என்பதை தெரிவிப்பதற்காக, மற்றவர்கள் தெரிந்து கொள்வதற்காகத்தான் எங்களுடைய நிதியிலிருந்து கூட எவ்வளோ நாங்கள் செலவு செய்தாலும் இந்த கல்விக்காக ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் வெள்ளி ஒதுக்கி அதிலிருந்து இப்போ 72,000 வெள்ளி கொடுத்துருக்கின்றோம். மீதம் சில பிரகதிகள்லாம் வருவாங்க, அவங்களுக்கு கொடுக்கும்போது நம்ம சொல்கிறோம். மாரியம்மன் கோயில் வந்து நவராத்திரி 13 நாட்கள் நடைபெறும். அதுமாதிரி பத்து மணி நடைபெறுகின்றது. அதன் பிறகு உபயக்காரனுடைய உபயம் செவ்வாய்க்கிழமையிலிருந்து அந்த நவராத்திரி வரைக்கும் அது உபயக்காரர்கள் சிறப்பாக நம்முடைய மாரியம்மன் கோயிலையும் இங்கே பத்து மலையிலையும் செய்கின்றார்கள். எல்லா பக்தர்களும் இந்த நவராத்திரி காலங்களிலே கோயில்களுக்கு சென்று எங்களுடைய கோயிலையும் நீங்கள் பங்கு பெற்று அம்பாளினுடைய அருளை பெறுமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்தடுத்து சில வேலைகள்லாம் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. பிள்ளையார் கோயில் கும்பாபிஷேகம், திருப்பணி வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. வெகு விரைவில் அது முடிந்தவுடன் அதற்கான புதிய தேதி முடிவு செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் அடுத்த ஆண்டு சிறப்பாக நடைபெறும். இந்த ஆண்டு 10 மணியில் புதிய மண்டபம் கட்டி கொண்டிருக்கின்றோம். சுவாமி மண்டபம். பழைய மண்டபம் இடிக்கப்பட்டு உடைக்கப்பட்டு பெரிய அளவிலே சுவாமி மண்டபம் கட்டப்பட்டு வருகின்றது. தைப்பூசத்துக்கு பிறகு அது கல்யாணத்திற்கு கல்யாண மண்டபமாக மாற்றுவதற்குரிய ஏற்பாடுகளை தேவஸ்தானம் செய்து வருகின்றது. நிறைய முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் எங்களுக்கு பெரிய வேலைகள்லாம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் வந்து பொதுமக்களாகிய உங்களுக்கு தேவஸ்தானத்தின் நன்றி அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இந்நிகழ்ச்சியில் ஆலயத்தின் அறங்காவலர் டத்தோ சிவகுமார், பொருளாளர் டத்தோ அழகன், சமய பிரிவு தலைவர் திரு கதிரேசன் மற்றும் ஆலய பொறுப்பாளர்கள் கலந்து சிறப்பித்தனர். கல்வி நிதி கிடைத்த மாணவர்கள் தான்ஸ்ரீ அவர்களுக்கு நன்றியை தமிழ்நேசனுடன் பகிர்ந்து கொண்டனர்.
வணக்கம், என் பேர் லக்ஷ்மிதா. நான் இப்போ ஃபர்ஸ்ட் இயர் லா படிக்க போகிறேன். And thank you to Devasthanam temple, எனக்கு ஸ்காலர்ஷிப் கொடுத்துருக்கு. ரொம்ப நன்றி.
வணக்கம், என் பேர் தர்ஷன் ராஜ். யூனிவர்சிட்டி மலாயாவில் சயின்ஸ் பொலிட்டிக் படிச்சுட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு வந்து தேவஸ்தானத்துலேருந்தும் எங்களுக்கு ஒன் அண்ட் ஆஃப் உதவி கிடச்சிருக்கு. அதாவது 5000 வெள்ளி உதவியாக வந்து படிப்புக்கு உதவியாக தந்திருக்காங்க. ஸோ இந்த விதமான உதவி வந்து ஸ்டூடெண்ட்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் வந்து ரொம்ப நீடடாக இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் வந்து தன்ஸ்ரீ எல் டாக்டர் நடராஜாவுக்கும் பத்திகை தேவஸ்தானத்துக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
என் பேர் ஜெயப்பிரியா ராஜேந்திரன். நான் மணிப்பால் யூனிவர்சிட்டி மலாக்காவில் படிக்கிறேன். இன்னைக்கு டொனேஷனுக்காக அங்கே வந்தோம்.
தன்ஸ்ரீக்கு ஒரு பெரிய நன்றி.
தன்ஸ்ரீக்கு ஒரு பெரிய நன்றி.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.